எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. அம்மன் கோவில்கள்ல 51 சக்தி பீடங்கள்ல முதன்மை பீடமா சொல்லப்படுற காஞ்சி காமாட்சி அம்மனை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். 51 சக்தி பீடங்கள்ல பார்வதி தேவியோட முதுகு எலும்பு விழுந்த சக்தி பீடம் தான் இந்த காஞ்சி காமாட்சி. வேத வியாசர் பிரதிஷ்டை செஞ்சிருக்கிற காமாட்சி அம்மன் இரண்டு காலை மடிச்சு பத்மாசன யோக நிலையில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியும், ஒரு கையில கரும்பு வில்லையும் தாமரை கிளிய மற்றொரு கையிலும் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வரா. ஆதி சங்கர ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சு ஆனந்த லகரி பாடின தலம் தான் இந்த தலம். இப்படிப்பட்ட காமாட்சி அம்மன் கோவிலை பத்தின பெருமைகளை தான் இந்த பதிவுல நாம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காமாட்சிங்கிற சொல்லுல காங்கிறது சரஸ்வதி தேவியையும் மாங்கிறது திருமகளையும் குறிக்குது. அச்சின்னு சொல்லப்படுற கண்ணா உடையக்கூடியவருங்கிற பொருளும் படுது. கலை மகளையும் திருமகளையும் தன் கண்ணா கொண்டிருக்கிற அன்னை காமாட்சியை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தன்னை வேண்டா எல்லோருக்குமே கல்வி செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் அருள்பவரா அடியவர் விரும்பக்கூடிய வரங்கள் அனைத்தையும் மழையா பொழியக்கூடியவள் தான் இந்த காஞ்சி காமாட்சி. இந்த கோவில்ல அயோத்தியோட அரசனான தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தினான்னு குறிப்புகளும் சொல்லப்படுது. இங்க இருக்கிற அன்னையோட மிகவும் மிகவும் தீர்க்கமா இருக்கிறதால அன்னையை கூர்ந்து தரிசிக்கிறவங்களுக்கு அன்னை கஞ்சிமிட்டுறது மாதிரி உணவு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. பண்டாசுரன் சொல்லப்படுற அசுரன் பல வளங்களை பெற்று தேவர்களை அச்சுறுத்தி இன்னல்களை விளைவிச்சு வந்திருக்கிறார். அவரோட தொல்லைகளை பொறுக்க முடியாம கைலை மலையை அடைஞ்ச அன்னை பராசக்தியிட இது குறித்து தேவர்களிடம் முறையிடுறாங்க. பார்வதி தேவியும் அவங்களோட துன்பங்களை கண்டு பொருட்டு கிளியா வடிவம் கொண்டு காஞ்சிபுரத்துக்கு வந்து செண்பகராயங்கிற இடத்துல ஒரு செண்பக மரத்துல வாசம் செய்யறாரு. காஞ்சியில காமாட்சி 9 வயசு சிறுமியா தோன்றி பண்டாசுரன் சொல்லப்படுற அசுரனை வதமும் செய்யறா. பண்டாசுர வதம் முடிஞ்சதுமே அம்பிகை ஆகாயத்துல மறைஞ்சிடுறா. பண்டாசுரனை வதம் செஞ்சது யாருன்னு தெரியாம தேவர்கள் எல்லோருமே திகச்சு நின்ன வேலையில காயத்ரி மந்திரத்துல 24 அச்சரங்களையும் 24 தூண்களாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும் கொண்டு ஒரு மண்டபம் எழுப்பும்படி சொன்னதும் அந்த இடத்துல சுமங்கலி பெண் கன்றோட கூடிய பசுவோட கண்ணாடி தீபம் இருக்கட்டும், அப்போ நான் யாருன்னு காட்டுறேன்னு அசரரியா தேவியோட குரல் ஒலிக்குது. தேவர்களும் அப்படியே செய்ய அன்னை சிறுமியா அவங்களுக்கு காட்சி தரா. அன்னையோட உத்தரவின்படியே கதவுகளை மூடிட்டு வெளியில இருந்தபடியே தேவர்கள் அம்பிகையோட சோத்திரம் செய்யறாங்க. மறுநாள் காலையில கதவுகள் திறந்த போது அன்னை காமாட்சியா அவங்களுக்கு தரிசனம் தந்திருக்கிறா. இப்படி அன்னை காமாட்சியா காட்சி தந்த நாள் சுயம்புவா மன்வந்திரம் பங்குனி மாதம் கிருஷ்ணபட்ச பிரதம திதியோட கூடிய பூரம் நட்சத்திர நாளா சொல்லப்படுது. அசுரனை அழிப்பதற்காக ஏற்பட்ட அவதாரங்கிறதால மிகவும் உக்கிரமா இருந்த பார்வதி தேவி அவரை சாந்தப்படுத்துறதுக்காக 8ஆம் நூற்றாண்டுல ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரம் ஏற்படுத்தி உக்கர சக்தியை அருள் சக்தியா மாற்றினார்னு சொல்றாங்க. ஆதிசங்கரர் காமாட்சியோட உக்கரத்தை குறைக்கிறதுக்காக ஸ்ரீசக்கரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஸ்ரீசக்கர வடிவமே காமகோடி பீடம்னு சொல்லப்படுது. ஆதிசக்தியான பார்வதி தேவி காரண காரியங்களுக்காக எத்தகைய வடிவத்தை எடுப்பாங்கிறத இந்த ஸ்ரீசக்கர வடிவம் நினைவுபடுத்துது. தாட்சாயணியோட எலும்புகள் விழுந்த இடம் அனைத்துமே காஞ்சியில கோயில்களா உருவாகி இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதனாலதான் கோவில்களோட நகரம்னு காஞ்சி மாநகரத்தை அழைக்கிறாங்க. அன்னை காமாட்சிக்கு நடைபெற மாசி மாத பிரம்மோற்சவம் 10 நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா நடத்தப்படும். வைகாசி வசந்த உற்சவம், நவராத்திரி விழா, ஐப்பசி அவதார உற்சவம் விமர்சையா கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்திலுமே சிறப்பு ஆராதனை அபிஷேகங்கள் நடைபெறும். தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, சங்கர ஜெயந்தி, தீபாவளி, பொங்கல் நாட்கள்ல காமாட்சி அம்மன் தங்க ரதத்துல உலான்னு பக்தர்களுக்கு அருள் பாலிப்பா. காமாட்சி அம்மனோட திருவடிகள்ல நவகிரகங்கள் தஞ்சம் அடைந்ததால காமாட்சி அம்மனை வணங்குறவங்களுக்கு நவகிரக தோஷம் ஏற்படுறதில்ல. இந்த தலத்துல சந்தான ஸ்தபமும் உள்ளது. இதை வலம் வர்றதால குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. மாசியில 10 நாள் பிரம்மோற்சவத்தை தொடர்ந்து புரட்டாசியில நவராத்திரி திருவிழா, ஐப்பசியில அவதார உற்சவம், ஆண்டு திருவிழாக்கள், ஒவ்வொரு பௌர்ணமியும் சிறப்பு பூஜையும் நடக்குது. தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, விஜயதசமி, தீபாவளி, பொங்கல் நாட்கள்ல அம்மன் தங்கரதத்துல உலா வரா. அம்மனோட 51 சக்தி பீடங்கள்ல இது காமகோடி சக்தி பீடம்னு சொல்லப்படுது. இந்த தல காமாட்சி அம்மனை வேத வியாசர் பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. தங்க விமானத்தின் கீழே அம்மன் அமர்ந்த கோலத்துல அருள் பாலிக்கிறா. அம்மனுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்சு ஸ்ரீசக்கரம் அமைஞ்சிருக்கிறது சிறப்புக்குரிய விஷயம். இந்த தலத்துலதான் ஆதிசங்கரர் ஆனந்த லகரியும் பாடியிருக்கிறார். அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோவில் காலை 5 மணியிலிருந்து 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்குன்னு சொல்லப்படுது. காயத்ரி மண்டபத்துக்கு செல்ற வழியில அன்னபூரணி சன்னதியும் இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குது. ஐப்பசி மாதம் இங்கு அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த சன்னிதானம் தர்ம துவாரம், பீஷா துவாரம்னு அமைஞ்சிருக்குது. அம்பிகையை வணங்கி பீஷா துவாரத்தின் வழியா பதிபிஷாம் தேதின்னு சொல்லப்படுற கையேந்தி பிச்சை கேட்க வேண்டுங்கிறது தான் விதி. இப்படி செஞ்சு வழிபட்டா அம்பாள் நம்ம எந்தவித சிரமமும் இல்லாம உணவு கொடுத்து காப்பாத்துவாங்கிறது நம்பிக்கை. இந்த தலத்துல இருக்கிற அம்மன் பக்தர்களை தன் குழந்தைங்க மாதிரி பாக்குறதால வேண்டிய வரங்கள் எல்லாமே கொடுத்தருளும் செய்யறா. அம்மனை வழிபடுறவங்களுக்கு ஐஸ்வர்யம், வாழ்வுல மன நிம்மதியும் ஏற்படுது. இங்க வணங்கினா மோட்சம் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அது மட்டும் இல்லாம திருமண வரம், குழந்தை வரம் இது எல்லாமே இந்த தல பக்தர்களுக்கு முக்கிய பிரார்த்தனையாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்துல அம்மன் திருவடிகள்ல நவகிரகங்கள் தஞ்சம் புகுந்திருக்கிறதால காமாட்சி அம்மனை வணங்குறவங்களுக்கு நவகிரக தோஷம் ஏற்படுறதில்ல. அதனால நவகிரக தோஷம் இருக்கிறவங்க இந்த தலத்துல வந்து வழிபட்டா நலம் உண்டாகும். அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டுறவங்க இந்த தலத்துல இருக்கிற சந்தான ஸ்தபத்தை வணங்குனா புத்திர பாக்கியம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. தசரத சக்கரவர்த்தி இந்த ஸ்தம்பத்தை சுற்றி வந்ததாலதான் ராமர் லட்சுமணர் பிறந்தாங்கன்னு சொல்றதும் உண்டு. அம்மனுக்கு புடவை சாத்துறது, அன்னதானம் செய்யறது, இதையெல்லாம் வழக்கமான அபிஷேக ஆராதனோட செய்யறது இந்த தலத்துக்கு வர பக்தர்கள் முக்கிய நேர்த்திக்கடனா செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஊர்ல இருக்கிற எந்த கோவில்ல திருவிழா நடந்தாலும் உற்சவர் தங்க கோவிலை சுற்றுவதை தவிர்த்து காமாட்சி அம்மன் கோவிலை சுத்தி வரும் பழக்கம் காலங்காலமா இருந்து வருது. காஞ்சியில எவ்வளவோ சிவாலயங்கள் இருந்தும் அதுல அம்மன் சன்னதி கிடையாது. காமாட்சியே அனைத்து சிவாலயங்களுக்கும் ஒரே சக்தியா திகழ்றா. மகாவிஷ்ணுவோட 108 திருப்பதிகள்ல ஒன்னான கள்வர் பெருமாள் சன்னதி காமாட்சி அம்மன் மூலஸ்தானத்துல அருகிலேயே இருக்குதுதான் சிறப்பான அம்சமா பார்க்கப்படுது. இந்த கோவிலோட விசேஷ அம்சம் துண்டிர மகாராஜா சந்நிதி தான். இங்க ஆட்சி செஞ்ச ஆகாச பூபதிங்கிற அரசனுக்கு நீண்ட நாட்களா குழந்தை இல்லை. அவர் காமாட்சியை நாள்தோறும் மனமுருகி வழிபட்டு வந்திருக்கிறார். இவரோட பக்திக்கு மகிழ்ச்சி அடைஞ்ச அம்மன் தன்னோட மகன் கணபதியை மன்னனுக்கு மகனா கொடுத்திருக்கிறார். கணபதியும் மன்னரோட குடும்பத்துல துண்டிரர்னு பேரோட அவதரிக்கிறார். ஆகாசராஜனுக்கு பிறகு துண்டிரரை ஆட்சி செய்கிறார். துண்டிரர் ஆட்சி செஞ்ச காரணத்தினால்தான் இந்த பகுதி தொண்டை மண்டலம்னு அழைக்கப்படுது. துண்டிர மகாராஜா அம்மனையே வணங்கின நிலையில காமாட்சிக்கு சன்னதிக்கு எதிரே அமைஞ்சிருக்கிறார். இவரை வணங்க செல்றப்ப மௌனமா தான் செல்ல வேணும். பேசிக்கொண்டு சென்றால் அம்மனை தரிசிச்ச பலனை இழக்கிறதோட துண்டிர மகாராஜாவோட சாபத்துக்கு ஆளாக நேரிடுன்னு ஒரு தகவல் இருக்குது. சக்தி பீடத்துல மிக முக்கியமான தலமா அம்பாள் தென்கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடியது குறிப்பிடக்கூடிய விஷயம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகிய பஞ்ச பிரம்மாக்களை தனக்கு ஆசனமா கொண்டும் 4 கைகளோட காட்சி தருகிறா இந்த அம்மன். கைகள்ல பாசம், அங்குசம், புஷ்ப வானம், கரும்புவில் ஏந்தி காட்சி தரறா. காமாட்சிக்கு லலிதா, ராஜராஜேஸ்வரி, திரிபுரை சக்கர நாயகி ஆகிய பேர்களும் உண்டு. கருவறைக்குள்ளேயே மூல விக்கிரகத்துக்கு அருகில ஒற்றை காலில தவம் செஞ்ச நிலையில காமாட்சி இருக்கிறது பலரும் பாத்திராத ஒன்னா சொல்லப்படுது. காஞ்சியில எவ்வளவோ சிவாலயங்கள் இருந்தும் காமாட்சி கோவிலை தவிர அங்கெல்லாம் வேற அம்பாள் சன்னதி கிடையாது. அது மட்டும் இல்லாம கிரேத யுகத்துல 2000 ஸ்லோகங்கள் துர்வாசராலும், திரேத யுகத்துல 1500 ஸ்லோகங்கள் பரசுராமராலும், துவாபார யுகத்துல 1000 ஸ்லோகங்களால் தௌம்ச சாரராலும், காலியுகத்துல 500 ஸ்லோகங்கள் ஆதி சங்கரராலும் பாடின பெருமை காமாட்சிக்கு உண்டு. இந்த ஆலயத்துல ஞான சரஸ்வதி, லட்சுமி, அரூப லட்சுமி, ஷியாமலா, வாராகி, அன்னபூரணி, அர்த்தநாரீஸ்வரர், தர்மசாஸ்தா, துர்வாச முனிவர், ஆதிசங்கரர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. இங்க இருக்கிற பெருமாள் கள்வன் சொல்ல அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற இவரது சன்னதி 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்னா கருதப்படுற சிறப்பு பெற்றதுதான். இந்த ஆலயத்துல முதல் பிரகாரத்தின் மத்தியில இருக்கிற காயத்ரி மண்டபத்தின் மத்தியில தான் காமாட்சி அம்மன் வீற்றிருக்கிறா. இந்த மண்டபத்துக்குள்ள 24 ஸ்தம்பங்கள் இருக்குது. 24 அச்சரங்கள், 24 தூண்களா காட்சியளிக்கிறது தான் இங்க சிறப்பு. இதே நிலையில இதே மாதிரி மண்டபத்தின் கீழே இருக்கிறதா ஐதீகம். அதனாலதான் விவரம் அறிந்தவங்களா இருந்தாலும் காயத்ரி மண்டபத்துக்குள்ள சென்று நின்னு வணங்க மாட்டாங்க. காரணம், அம்பாள் மீதே நிற்க கூடாதுங்கிற அச்சம்தான் சொல்லப்படுது. மேலும் இந்த அம்மனோட எதிரில் இருக்கிற ஸ்ரீசக்கரம் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுது. காஞ்சியில ஒரு காலத்துல அம்மனோட மிக உக்கிரமான விளங்கி இருக்கிறா. அதனால இந்த ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சு அம்மனோட உக்கிர சக்தியை அருள் சக்தியா மாத்திருக்கிறாரு. இவருக்கு இந்த கோவில்ல தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. இங்க காமகோடி காமாட்சி, தபஸ் காமாட்சி, பங்காரு காமாட்சி, அஞ்ஞான காமாட்சி, உற்சவ காமாட்சி மாதிரி 5 காமாட்சிகள் அமைஞ்சிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல அம்மனோட சக்தி பீடங்கள்ல காமக்கோடி பீடம்னு சொல்லப்படுற காஞ்சி காமாட்சியை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.